பலாசோலை வந்து இனிப்பு இல்லைன்னு தூக்கி போட்டுறாதீங்க. இந்த இனிப்பு இல்லைன்னா இந்த மாதிரி எங்கள் பெரியம்மா செஞ்ச பொரியல் சாப்பிட்டு பாருங்க.
ஆனால் சொலை வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இதோட இனிப்பு பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. அதனால பிள்ளைங்களாம் அதிகமாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து பலா சொலையை வச்சு ஒரு சூப்பரான ஒரு பொரியல் செய்ய போகிறேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் எல்லாம் வந்து பலா பலாக்கொட்டை வந்து பெருசாக நம்ம தூக்கிட்டு வந்துட்டோம்னா அதை வந்து நம்ம ஃபுல்லாகவே சாப்பிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். திரும்ப அது வேஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரி உள்ள சமயத்தில் வந்து நீங்கள் வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். ஒரு சில பலா ஒரு சில பலாப்பழம் பார்த்திங்கன்னா நல்லா இனிப்பாக இருக்கும். ஒரு சில பலாப்பழம் வந்து இனிப்பே இல்லாமல் இருக்கும். அதை வந்து நம்ம குப்பையில் தூக்கி கொண்டு போய் போட்டுருவோம். அந்த மாதிரி அதை குப்பையில் போடாமல் அதை வச்சு நீங்கள் பொரியல் பண்ணிங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம். அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல். இந்த பலாப்பழம் பார்த்திங்கன்னா இனிப்பு கம்மியாக தான் இருக்குது. இதை வந்து பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால இன்றைக்கி வந்து பொரியல் செய்ய போகிறேன். சரி, நம்ம பலாசொலை எப்படிடா இருக்குது?
ம் இனிப்பே இல்லை.
கையில எல்லாம் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நல்லா எண்ணெய் தடவிடலாம். இந்த மாதிரி கையிலையும் நல்லா எண்ணெய் தடவிடுங்க. அதே மாதிரி வந்து கத்திலையும் நல்லா எண்ணெய் தடவிடுங்க. அதோட பால் பார்த்திங்கன்னா கத்திலையெல்லாம் அப்படியே பிடிச்சிடும். நல்லா இது அதோட தண்டுன்னு சொல்லுவாங்க தம்பி. இதை கட் பண்ணிட்டா தான் நம்ம வந்து சொலை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் சொலை. பாருங்க, எல்லாமே தனித்தனியாக எடுத்தாச்சு. இப்போ அதில் உள்ளத்தை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சரி, ஒரு சொலையை சாப்பிட்டுக்காமே எப்படி இருக்கணும்?
ம்
ரொம்ப இனிப்பாக இருக்கா இல்லை கம்மியாக இனிப்பாக இருக்காடா? ஹரி இங்கே வா.
கம்மியாக தான் இருக்கு.
வேகமாக சாப்பிட்றா.
இனிப்பே இல்லை அதில்.
பாருங்க சொலையை பாருங்க எவ்வளோ பெருசில் இருக்குது பாருங்க. ஆனால் சொலை வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இதோட இனிப்பு பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. அதனால பிள்ளைங்களாம் அதிகமாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சுகர் உள்ளவங்களாம் பலாப்பழம் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் பலாப்பழம் வந்து இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த இனிப்பு இல்லாத பழம் வந்து நல்லா சாப்பிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு சொலையை சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதி உள்ளத்தெல்லாம் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன்.
இதில் உள்ள நாரெல்லாம் சுத்தம் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். பலா சொலையை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். அதில் உள்ள கொட்டையெல்லாம் இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறேன். ரொம்ப அழிஞ்ச பழம் கிடையாது இது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கொஞ்சம் அழுத்தமாகவே இருக்குது. கொல கொழப்பாக இருந்தால் தான் உங்களுக்கு பொரியல் பண்ணால் சாப்பிட முடியாது, டேஸ்ட்டு இருக்காது. இந்த மாதிரி உள்ள பழமெல்லாம் வந்து பொரியல் பண்ணோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதோட கொட்டையும் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நல்லா வறுத்துட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் தனியாக பொறுக்கி வச்சுருக்கிறேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு பொரியலுக்கு பலாசொலை தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துங்க. சொலையில் உள்ள கொட்டையெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ வந்து சிறுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம அலச வேண்டியதில்லை, நம்ம மண் இல்லாமல் தான் சுத்தமான இடத்துல தான் வந்து நம்ம இதெல்லாம் கட் பண்ணி எடுத்தோம். அதனால நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம அலசினோம்னா அதோட டேஸ்ட்டு மாறிடும். இதே மாதிரி எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். சொலையை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அரை மூடி தேங்காய் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் திருவிக்கலாம். பொரியலுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு திருவி எடுத்துக்கலாம். பலாசொலை பொரியலுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், பலாசொலையை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து தண்ணியில எல்லாம் போட்டு அலசாதீங்க. கட் பண்ணுறப்பயே பார்த்தீங்கன்னா மண்ணை தூசி இல்லாத இடமா பார்த்து நல்லா கழுவிட்டு பாத்திரம்லாம் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து வைங்க. நம்ம கட் பண்ணிவிட்டு திரும்ப அலசினோம்னா அதோட டேஸ்டெல்லாம் மாறிடும், டேஸ்ட் இருக்காது. கொஞ்சமாக தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கிறேன். கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் மிளகாத்தூள். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். ஹரி வந்து பலாப்பழம் பொரியல் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கிறான். வாதம்பி மண் சட்டி அடுப்பில் வச்சிடலாம். மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். புது சட்டினால நம்ம ஊற்றுற எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக இழுத்து வச்சிடும். அதுக்கப்புறம்லாம் நம்ம தாளிக்கிறப்ப வந்து எண்ணெய் அதிகமாக ஊற்ற வேண்டியதில்லை, கம்மியாக ஊற்றினாலே போதும். எண்ணெய்லாம் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கோடை மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க. துணியெல்லாம் மேலே காஞ்சிட்டு இருக்கு. நல்லா போகிறதுக்குள்ள மழை வந்துடுச்சு. அடுத்த வெயில் அடிச்சிச்சுன்னா காஞ்சிடும், அதனால விட்டுட்டேன்.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கூட வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்து அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுடுங்க. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பலா சொலையை க சேர்த்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணுறப்ப நிறையா இருந்துச்சு. இப்போ பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்டுட்டாங்க, கம்மியாக தான் இருந்துச்சு.
இந்த வர்றேன் வர்றேன் வர்றேன்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நேரம் வேக விட வேண்டியதில்லை. திறந்து பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்குனது போதும். இது கூட வந்து நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். கட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய கட் பண்ணால் பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டது போக மீதி உள்ளத்தை தான் பொரியல் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதனால தேங்காய் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
பெரியம்மா வந்து பொரியல் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்து இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கோம். வெட்டி
பாருங்கள், சூப்பரான பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் வந்து பலா மரம்லாம் இருந்துச்சுன்னா பலா சோளை வந்து நம்ம ஒரே டயத்தில் வெட்டி அவ்வளோதும் சாப்பிட முடியாது. அதனால வந்து நீங்கள் வந்து ஒரு சில பலாப்பழம் வந்து இனிப்பாக இருந்துச்சுன்னா அதை நம்ம வச்சு வச்சுருந்து சாப்பிடுவோம். இதே இனிப்பு இல்லாத பழ சொலை பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம சாப்பிட மாட்டோம். அதோட கொட்டையை மட்டும் நம்ம எடுத்து குழம்பு வைக்கிறதுக்கு எடுத்துட்டு அதோட சொலையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம குப்பையில தான் போடுவோம். கண்டிப்பாக அந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி வந்து பொரியல் பண்ணி சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நானும் ஹரியும் சாப்பிட போகிறோம். ஹரி, நம்ம சாப்பிட்ருவோமா?
ம் ம்
இதுக்கு வந்து டைம்லாம் அதிகமாகாது, சீக்கிரமாக ரெடி ஆகிடும். ம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. காரம் அந்த இனிப்பு அதோட சேர்த்து சாப்பிட்றப்ப நல்லா இருக்குது.
எப்படிடா இருக்கு?
வாழைக்காய் பொரியல் சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
ம் நல்லா சாப்பாடு கூட எல்லாம் போட்டு சேர்த்து சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும்.
பலாசோலை வந்து இனிப்பு இல்லைன்னு தூக்கி போட்டுறாதீங்க. இந்த இனிப்பு இல்லைன்னா இந்த மாதிரி எங்கள் பெரியம்மா செஞ்ச பொரியல் சாப்பிட்டு பாருங்க.
இன்றைக்கி நாங்கள் எப்படி பலா சொலையில் பொரியல் செஞ்சோமோ அதேமாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
இங்கே ஹரி சொன்னது மாதிரியே செஞ்சிடுங்க.